ஒரு பத்து ஆடு வச்சிருந்து அதே மேய்ப்பில் இருக்கிறவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா அவங்க பார்ப்பாங்க.
எட்டையாபுரத்துக்கு பேர் எப்படி வந்துச்சுன்னா, இரு நான்கு என்பது எட்டு, தந்தை என்பது ஐயா, புறம் என்பது ஊர், எட்டு ஐயா புறம்.
எட்டயபுரம் பெயர் காரணம். ஆ அப்படியா?
ஆமா ஆமாண்ணே.
உங்க தாத்தா சொன்னதா? ஒரு இருபது ஆடு வச்சிருந்தா எவ்வளவு கிடைக்கும்?
அதெல்லாம் எல்லாரும் வச்சுருந்தா வருஷத்துக்கு ஒரு ரெண்டு லட்சம் அப்படின்னு வச்சு பார்க்கலாம்.
இருபதுலையா?
ஆமாம், இருபதுலேயே பார்க்கலாம்.
ஆஹா, பிடிக்கணும் பிடிக்கணும். அப்படி நடத்தி கொண்டான் அங்கிட்டு. சூப்பர் சூப்பர் சூப்பர், பிரமாதமா பிடிச்சிருக்கீல.
ஆமாம், இருபத்தி மூணுண்ணே.
என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? இருபத்தி மூவாயிரம். இருங்க, கடா ஒரு சுத்தி சுத்திக்குதான். ஏ, எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆட்டுக்கு ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு. ஆட்டுக்கு வசமா பிடிச்சிருக்கீல. எவ்வளவு ஆடு கிடக்கு?
ஆமாம், அது பத்து இருபது ஆடு கிடக்கு.
இருபது ஆடு. இருபது ஆட்டுக்கு இவ்வளவு பெரிய கடாவா?
ஆமாம், பல் நாலு தான். பல் நாலு பல் தான்.
நாலு பல்லா?
நாலு பல் தான்.
நம்ப முடியாத அளவுக்கு வளர்ச்சியா இருக்க. நான் ஆறு பல் இருக்கும்னு நினைச்சேன்.
ஆமாம், இல்லை நாலு தான்.
வியாபாரி என்ன சொன்னாங்க முதல்ல?
இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி ஏழு.
ம், நாங்கள் பதினெட்டு ரூபாய் கேட்டோம்.
நீங்க வச்ச முத விலை பதினெட்டு. சரியா வச்சு அப்புறம் விலை ஏறினது.
என் பொண்ணு அதுக்கப்புறம் அப்படி இப்படிமா சொல்லி தண்ணியை போட்டு வச்சிருந்தாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் நிற்க வச்சேன், குறைஞ்சிருச்சு.
சரி, ஆ
அதுக்கப்புறம் தன்னால் வலிக்க வந்துட்டான்.
நல்ல டெக்னிக்கா இருக்க.
ஆமாம், குறைஞ்சிருச்சு.
தண்ணி பூரா ஒண்ணுக்குள்ள போயிட்டு.
ஆமாம், அப்புறம் ஆடு எம்டி ஆயிருச்சு.
ரைட்டு. ஆ
பிரியப்பட்டு வாங்க, ரெண்டு நாலு பல்லு தானே, நான் கண்டிப்பாக வச்சு வளர்க்கலாம்.
ஆ வச்சு வளர்த்துக்கலாம்.
ஒரு ஆறு பல்லு ஆனாலும் பெருசானாலும் வித்துக்கலாம்ல விலைக்கு.
ஆ ஆமா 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 ஆமா,
அதுக்கு தான் வாங்குறது. கிடாய் தரமாக இருந்தால் குட்டி நல்லா இருக்கும்.
குட்டி நல்லா இருக்கும்ண்ணே. இந்த ஆட்டுக்குன்னு பார்த்து வாங்குறது என்ன மாதிரி பிடிச்சிங்க?
நல்லா இருந்தா நீட்டு போக்கு, நல்லா கால் தரம், நல்லா கலரு, மெயினாக கலரு, பருங்கடை பருங்குட்டியை விழுகும்.
ஆ கால் தடம், கலரு, தலை அமைப்பு, சூப்பர் சூப்பர். இவ்வளோண்ணே.
ம், கிடாய் தான் மெயின்.
ரைட். எந்த ஊர் போகுதுண்ணே? எந்த ஊர் போகுது?
சத்திரப்பட்டி.
சத்திரப்பட்டி. ஊரு?
தென்காசி மாவட்டம் பனவடல் சத்திரம்.
ரைட்டு. எவ்வளவு குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? நிறைய வாங்கின மாதிரி இருக்கு.
குட்டி ஒரு பத்து குட்டி வாங்க வந்தோம்ண்ணே. ஒரு எட்டு குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே.
ஏன் பட்ஜெட் தட்டிட்டா அப்படி?
பட்ஜெட்டில் மட்டும் குட்டிகள் பிடிக்கல.
குட்டி உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அமையல.
ஆமாம், அமையல.
ரைட். எல்லாமே பொட்டை குட்டி வாங்கியிருக்கீங்களா, கிடா வாங்கியிருக்கீங்களா?
எல்லாம் கிடா குட்டி. ஆமாண்ணே, எல்லாம் கிடா குட்டி தான்.
கிடான்னா இதெல்லாம் பெருசா இருக்கு, மற்றதெல்லாம் சின்னதா இருக்கு. ஒரு செட்டா இருக்கு.
இது ரெண்டு உடையடி குட்டி எல்லாமே காயடிச்ச மாதிரி.
சரி சரி. ஆ ஆ மொத்த பட்ஜெட் எவ்வளவு இன்னைக்கு?
இது பட்ஜெட் இது இப்போ இது எண்பது ரூபாய் ஆயிடுச்சுண்ணே.
என்ன தேவைக்காக இதெல்லாம்
எல்லாம் வளர்த்து வைக்க தாமண்ணே. எல்லாம் ஒரு ஆறு மாதம் வளர்த்து வைக்க, ஒரு ஆறு மாதம் வளர்க்கணும்ண்ணே.
வளர்த்து வைக்கணும்? எத்தனை எவ்வளவு நாள் வளர்ப்பு? ஆறு மாசம் வளர்ப்பு.
ஆமாம்,
ஆறு மாசத்துல நம்ம காசை எடுத்துடலாமா?
கண்டிப்பாக எடுத்தலாம்ண்ணே.
எடுத்துடலாம்.
ரெண்டு மடங்கு எடுத்தலாம்.
ஆ தீவன செலவு ரொம்ப ஆகும்னு சொல்றாங்களா? நீங்க ஏத்துற?
அப்படிலாம் ஆகாதானே. நம்மளை அவத்திக்கிற கோபுல் இருக்கு, சீனரை போட்டு பருத்தி கொடுத்தா ஓடு இறக்கி பஞ்சம் நமக்கு.
ஆ ஆ சரி சரி சரி.
ஆமாண்ணே.
ஆ இந்த எட்டையாபுரத்தை பற்றி ஒரு தத்துவம் சொன்னீங்களா, சொல்லுங்க.
ஆமாண்ணே. எட்டையாபுரத்துக்கு பேர் எப்படி வந்துச்சுன்னா, இரு நான்கு என்பது எட்டு, தந்தை என்பது ஐயா, புறம் என்பது ஊர், எட்டு ஐயா புறம்.
எட்டயபுரம் பெயர் காரணம். ஆ அப்படியா?
ஆமா ஆமாண்ணே.
உங்க தாத்தா சொன்னதா? சூப்பர்.
தேங்க்யூண்ணே.
ரெண்டும் சேர்த்து முப்பத்தி எட்டா?
முப்பத்தெட்டுன்னு
ஆ என்ன தேவைக்காக இதெல்லாம்?
அந்த அவர் தான்
ஆட்டுக்கா, வளர்ப்புக்கா, கறிக்கா, கோயிலுக்கு?
கோயிலுக்கு கோயிலுக்கு.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
எங்களுக்கு தூத்துக்குடி ஊர்.
சரி
இன்னொரு ஒரு மாதம் எங்கள் வீட்டில் வச்சு எங்கள் ஸ்டைலுக்கு வளர்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் நல்லா தீனிலாம் போட்டு அப்புறமா பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி கோயிலில் திருவிழா.
சரி. ஆ ஏ அப்பா.
அதுக்கு அங்கே வாரம் எல்லாருக்கும் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் சாப்பாடு கொடுக்குறதுக்காக ஒரு நாலு கிடா பிடிப்போம்.
சரி சரி.
இப்பவுமே ஒரு கிடா ரெண்டு கிடாம சேர்ப்போம்.
ஆ ஆ
அப்படி நாலாவது நாளாக ஒரு நாலு கிடா அஞ்சு கிடா சேர்ந்தோன்னே அப்படி வீட்டில் வச்சு வளர்த்து வீட்டுல இருந்தே கொண்டு போயிடும்.
சூப்பர். அப்போ கிட்டத்தட்ட ஒரு மாசம் ப்ராசஸிங், ரெண்டு மாசம்.
ரெண்டு மாசம். ஏன்னா அந்நேரம் ஓட்டி அலைய முடியாது. தேவை கேட்கும் போது அவசரமா வேலை அதிகமா சொல்ல மாதிரி முன்னக்கூட்டியே கிடைக்கும் போது பார்த்து பார்த்து வாரம் வாரம் வந்து பார்த்து வாங்கிக்குவோம்.
இது ரெண்டும் என்ன விலை சொன்னாங்க, என்ன விலை குறைச்சிங்க, என்ன விலை எதிர்பார்த்தீங்க?
நாங்க மொத்தத்திலே மூணு கிடா சேர்ந்து ஒரு அறுபது ரூபா சொன்னாங்க. அது காயடிக்காத கிடாங்கிறதுனால இந்த ரெண்டு கிடாவை மட்டும் நாற்பத்தி ரெண்டு சொன்னாங்க.
ஆ சரி,
மாதிரி கெஞ்சி குத்தாடி பெரியவர் நம்ம தெரிஞ்ச நண்பரோட அவங்க தான் பேசி ஒரு முப்பத்தி ஏழாயிரம்னு கேட்டு கடைசி ஒரு முப்பத்தெட்டாயிரம் பேசி முடிச்சிருக்கு.
ரெண்டும் சேர்த்து முப்பத்தி எட்டாயிரம்.
முப்பத்தெட்டாயிரம்.
இட மதிப்பு எவ்வளவு இருக்குன்னு சொன்னாங்க? ரெண்டும்
இட மதிப்பு ஒவ்வொன்றும் ஒரு இது ஒரு இருபத்தஞ்சு கிலோ குறையாம கறி கிடைக்கும் ஒண்ணு அப்படின்னு.
ஒவ்வொன்றும் ஐம்பது கிலோ கறி இருக்கும்.
ஆ நெருங்கி வந்துருக்கும்.
அப்ப பரவாயில்ல, அனுசரிச்சு வாங்கிட்டிய.
ஆ Okay okay.
அண்ணா சொல்லுங்க, இந்த ஆடு என்ன விலை?
பதினாலு பதினாலாயிரம் ரூபா.
பதினாலாயிரம். ஆடு நல்ல நிறசனையா இருக்கும் போலுக்க.
ஆமாம், நேரசனை தான்.
ஆ, எத்தனை மாசம் செனை இருக்கும்?
நாலு நாலு மாதம்.
நாலு மாசம் செனை. இது குட்டி போடுறது எவ்வளவு நாள்ல குட்டி போடும்?
அடுத்த அடுத்த மாதம் நின்றும், அடுத்த மாதம் நின்றும்.
ஆ, அடுத்த மாசம் ஈனிரும். ஓகே, சூப்பரா இருக்கு. எத்தனை குட்டி ஆடுன்னு சொன்னாங்க?
இது அவங்க சொன்ன மூணு விட்டி ரெண்டு விட்டி போடும்.
மூணு குட்டி போடும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எதிர்பார்க்கறது ரெண்டு.
ரெண்டு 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 அது நல்லா இருக்கு.
பல்லு எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. தேவையில்ல. எவ்வளவு விலை சொன்னாங்க முதல்ல?
அவங்க சொன்னாங்க ப ப- பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
சரி, பன்னெண்டு சொல், பன்னெண்டு கேட்டு பதினாலு ஆயிட்டு. சாயர்புரம், நம்ம இங்க தூத்துக்குடி சாயர்புரம்.
ஆமாம் ஆமாம்.
அப்பா, ஏரல் போகாம, ஏரல் சந்தை போகாம இங்க வந்துட்டிய.
இடையில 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 எங்கே வந்துட்டோம். அங்கே அந்த கொடியாடு வராது, அங்கே நாட்டாடு தான் இருக்குது.
ம் சரி. ஆ சரி, எவ்வளவு இன்னைக்கு பட்ஜெட்ல வந்தீங்க?
கொடியாடுக்கு ஆசைப்பட்டு இங்கே வந்துட்டோம்.
எத்தனை ஆடுகள் வாங்கணும்னு வந்தீங்க?
எனக்கு நாங்கள் தாயும் பிள்ளையுமே வாங்கணும்னு வந்தோம்.
பட்ஜெட் எவ்வளவு? வாங்க. ம் ம்
இப்போ ஒன்றே ஒன்றுக்கு தான் குட்டி இருக்குது.
சரி
வேற எல்லாம் வெத்தாடை வாங்கி வேற வேற வாங்கியிருக்கோம். இப்படி ஐம்பது ரூபா டோட்டல் வாங்கியிருக்கு.
சரி. இது ஒரு இது ஒரு பால்குடி குட்டியை வர வச்சிருக்கீங்க.
அதுக்கு குட்டியை பிரித்து விற்றுட்டாங்க.
சரி,
பால் இருக்குது, அந்த ஆடு வீணா போயிருமேன்னு சொல்லி இந்த குட்டியை வாங்கணும்.
Right right.
ஆமாம், அதில் பிரிச்சாவது கொடுத்துருக்கேன். இன்னைக்கு பிறந்த குட்டி.
இன்னைக்கு பட்ஜெட் எவ்வளவு? ஒரு லட்ச ரூபா இருக்குமா?
இல்லை இல்லை இல்லை, ஐம்ப ஐம்பத்தி மூணாயிரம்.
ஆ, எத்தனை உருப்படி?
ஒரு படி ஈத்தாடு மூணு வாங்கியிருக்குது, குட்டி ஒரு மூணு குட்டி, இவ்வளோதான்.
ஆ மூணு குட்டி, ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா எடுக்கணும்.
ஆமாம், இதை போனோன்னு இப்போ எடுக்க முடியாது.
இதை போன உடனே எவ்வளோ நாள் ஆகும்?
இதெல்லாம் பிறந்த குட்டி, இதெல்லாம் கணக்கு சேர்க்க முடியாது. அந்த மூணு குட்டி தான் எனக்கு இருக்குது குட்டின்னு.
ம்
அந்த மூணு குட்டி என்ன ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆகும்.
ஆமாம், இனிமேல் ஒன்று தானே இளைஞனே, பிறகு வித்தாடு தானே ரெண்டும்.
ஆடு ஆ சரி சரி சரி.
இனிமே பழப்பட்டு அது குட்டி போட்டு ரெண்டாவது வரும்போது ஒரு ஆறு மாதம் ஆகும்.
ஆறு மாசம் ஆகும்.
ஆமாம்,
ஆடு வளர்ப்பு என்ன லாபம்? சுருக்கமா ஒரு இதுல சொல்லுங்களேன்.
ஆடு வளர்ப்புனாச்சுன்னா வந்து ஒன்று தோட்டம் துறவு இருக்கணும்.
ம்
அந்த புல்லுகளுக்கு போட்டால் அவங்க லாபப்படும்.
ம்
கைத்தீவனம் போட்டு வளர்க்குறவங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக தான் பண்ண முடியாது, அதில் லாபம் பெற முடியாது.
லாபம் எடுக்க முடியாது, கஷ்டம்.
எடுக்கிற கொஞ்சம் சிரமம், ம் கஷ்டம்.
சரி,
தோட்டம் துறவு இருக்கணும்,
தீவனம் கொஞ்சம் தீவனம் கொஞ்சம் விலை இல்லாம கிடைக்கணும்.
இருக்கணும், கிடைக்கணும். அப்படி இருந்தால் லாபம்.
ம் லாபம்
இல்லைன்னா என்னத்தையோ ஒரு கை செலவுக்கு இது பண்ணிக்கலாம். அதை வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது.
ரைட், பண்ண முடியாது.
ஒரு பத்து ஆடு வச்சிருந்து அதே மேய்ப்பில் இருக்கிறவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா அவங்க பார்ப்பாங்க. சைடில் ஒரு பிஸ்னஸ் இருக்கணும்.
பத்து ஆடு இருந்தா
அதை நம்பி இது பண்ண முடியாது, செய்யக்கூடாது.
ஓ, முழு நேரமா செய்யக்கூடாது. ரைட். அண்ணா, ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது? ரெண்டும் சேர்த்து இருபத்தஞ்சு சொன்னதை இருபது.
ஆமாம்,
ரெண்டு செனையா இருக்கிற மாதிரி இருக்க.
சரிதான்.
ரெண்டு செனை தான். குறாலா? ரெண்டும் ரெண்டும் குறால்.
ஆ, குறால் தான்.
குறாலை ஏன் செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்க? ரெண்டு குட்டியோட வாங்கியிருக்கலாம், இல்ல ரெண்டாவது ஈத்துல வாங்கியிருக்கலாம்.
இல்லை, குறால்னா குறால்னா அஞ்சாறு ஈத்து வச்சு வச்சுக்கலாம்.
மேலே ஏத்துங்க.
அஞ்சாறு ஈத்துக்கு வச்சுக்கலாம் குறால்னா.
குறால். ஆ,
இன்னும் அது குட்டி எதெல்லாம் பார்க்கணும் செய்யணும்.
ஆனா முத ஈத்துல ஒரு குட்டி தான் போடுன்னு சொல்லுவாங்களே.
நம்ம ஒவ்வொன்றும் ஒன்று போடுவோம், ஒவ்வொரு ஆடும் ரெண்டு ரெண்டு போடுவோம்.
ஆ ஆ ஆ குறால் வாங்குறது கொஞ்ச காலம் வச்சு வளர்த்துக்கலாம்.
வச்சு வளர்க்குறதுக்கு.
நாங்கள் அருப்புக்கோட்டையிலேருந்து வரோம்.
அருப்புக்கோட்டை. ஒரே ஒரு குட்டி பிடிச்ச மாதிரி இருக்கு, வேற எதுவும் வாங்கியிருக்கீங்களா இல்லையா?
இல்லை, மூணு குட்டி பிடிச்சிருக்கோம். அது மூணு வண்டியில் போயிருச்சு.
சரி, இதெல்லாம் வளர்ப்புக்கா கறிக்கா?
இது கறிக்கு.
சரி,
அது இது ஒரு ரெண்டு மாதம் வளர்ப்போம்.
ஆ
இல்லைன்னா யாரும் கோயிலுக்கு கொடுத்தாலும் கேட்டாலும் கொடுத்துருவோம், கொடுத்துட்றது.
கேட்டா கையில கொடுத்துடலாம். அது ரெண்டும் வளர்ப்புக்கு வண்டியில அடக்கிறது.
அது மூணு வளர்ப்புக்கு கொடிக்குட்டி.
சரி ரைட். இது என்ன விலைக்கு சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க, எவ்வளவு இட மதிப்பு பார்த்தியா?
அது பதினாறு ரூபா சொன்னாங்க, பதினாலு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
பதினாலு. கறி பதினாலு.
பதினாறுக்கு சொன்னாங்க, பதினாலுக்கு வாங்கியிருக்கு.
அப்போ இட மதிப்பு சொல்லுங்க.
இட மதிப்பு இன்னும் அறுத்து போட்டால் தான் தெரியும்.
இல்ல ஒரு கணிப்புல தானே வாங்கியிருப்பீங்க.
இல்லை இல்லை, நம்ம வந்து நான் அறுத்து போட்டால் தான் தெரியும். நம்ம மேக்ஸிமம் இது கோயிலுக்கு வேற எதுக்கும் நான் வீட்டில் வச்சு தான் பரதம் கொடுக்குறது, உடனே கொடுக்குறது கிடையாது.
ஆஹ் உடனே கொடுத்தால் கொஞ்சம் க கையில பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
பிடிக்கும்.
ம் என்ன விலைக்கு வாங்கியிருக்க?
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
ஏழாயிரத்தி ஐநூறு. வியாபாரி சொன்னது என்ன? வியாபாரி எவ்வளவு சொல்லிட்டு இருந்தாங்க?
அவர் எட்டு ரூபா ஒம்பது ரூபா சொன்னார்.
சரி, எப்படி எப்படி குறைச்ச விலைய?
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. அந்த அவர் தான் கேட்டார்.
அவர் தான் விலைய வச்சாரா? மொதல் விலைய எவ்வளவு வச்சிய?
மொதல் ஆறு ரூபா காட்டுது, அதுக்கப்புறம் ஆயிரத்தி ஐநூறு மேலே தீர்ந்துருச்சு.
ஆ தீர்ந்துட்டு. என்ன ஒரு குட்டி வாங்கிட்டு போற, அதுவும் ஆடு சென்னையா இருக்கு மாதிரி தெரியல, குட்டியும் இல்லை, எப்படி எதுக்காக
வளர்ப்பு வழக்கு கொஞ்ச நாள் கழிச்சு வித்துறேன்.
வளர்த்து ரெண்டாவது கொஞ்ச நாள் கழிச்சு வித்துறாப்ல?
செ சென்னைக்கு போட்டு வித்துறேன்.
ஏன் செனை வந்தவொடனே வித்துருவியோ? ஏன் அப்படி லாபம் கிடைக்குமா அப்படி?
ஆமாம். ஆ,
ஆ எவ்வளவு விற்ப? செனை நல்லா ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்க.
அன்னைக்கு நிலமைய பார்த்து அன்னைக்கு விற்றுக்கலாம்.
ஆஹா, நல்ல விவரமா பேசுதியப்பா. ஒண்ணு ஒன்பது அதான் கொஞ்சம் சாக்காயிட்டேன். ஆ எல்லாம் காயடிச்ச குட்டியா இப்படி?
எல்லாம் காயடிச்ச குட்டி தான்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
நாலு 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 தான்.
நாலு. நாலு தான் வாங்க வந்தீங்களா? ம் எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அருப்புக்கோட்டையிலேருந்து வரோம்.
அருப்புக்கோட்டை. நாலு. இது எல்லாம் காயடிச்ச குட்டியா எப்படி?
காயடிச்ச குட்டி தான்.
சரி, இதெல்லாம் எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க?
விற்பனை வைகாசி மாதம் கொடுப்போம்.
எப்போ எப்போ கொடுப்பீங்க? வைகாசி மாசம். இந்த ஒண்ணு தான் வாங்கியிருக்கீங்களா வளர்ப்புக்கா?
ஆ, ஒண்ணுதான். ஆமா.
ஆ ஆடை பத்தி சொல்லுங்க. இவ்வளவு ஆடுகள்ல இந்த ஆடை செலக்ட் பண்ணிருக்கீங்களா, எதுக்காக?
வ- வளர்க்குறதுக்கு.
வளர்க்குறதுக்குன்னு இதுல அப்படி என்ன சிறப்பு இருக்குன்னு கேட்க. நீங்க உங்களுக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா.
இவ்வளவு ஆடுகளை இதை செலக்ட் பண்ணிருக்கீங்க.
ஆமா.
உயரமா, கலரா, பல்லா, செனையா, எப்படி?
ஆ, ஆமா. ஆமா.
நல்ல ஆடு தானா?
சரி, ஆமா, நல்லா இருக்கு.
பல்லு எவ்வளவு?
பல்லெல்லாம் இளம் ஆடு. பதினேழு ரூபா.
பதினேழு வாங்கின விலை.
ஆமா.
ஓகே. சிவகாசி. இந்த ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா, வேற எதுவும் வாங்கி வண்டியில போட்டிருக்கீங்களா?
வேற ஒன்று வண்டியில் ஏற்றிருக்கு.
ஆ என்ன தேவைக்காக இது? கறிக்கா வளர்ப்புக்கா?
கசாப் கடைக்கு. கசாப் கடை.
கறிக்கு. என்ன விலை?
இது பதினாறாயிரம் சொன்னாங்க.
சரி, வாங்கினது பதிமூணு.
பதிமூணு.
இட மதிப்பு நீங்க எதிர்பார்த்தது
ஏதோ பதினேழு கிலோ வரணும். பதினேழு கிலோ வரும்.
வரும் பதினாறாயிரம்.
ஆமாண்ணே.
வியாபாரி சொன்னது என்ன?
வியாபாரம் சொன்னால் இருபது ரூபா சொன்னாங்கண்ணே.
இருபது ரூபா சொன்னதை நாலாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்,
என்ன கணக்குல குறைச்சிங்க? இட மதிப்பா ஆட்டுக்கு?
ஆ ஆட்டுக்கு தானே போடுங்க, ஆட்டுக்கு தானே.
இல்ல ஒரு இதை பார்த்த உடனே மதிப்பு போடுறீங்கல்ல, எப்படி மதிப்பு போட்டீங்க?
நல்லா பா ஆமாம்.
அந்த
அதான் கிலோ வந்து ஆயிரம் கணக்கு பண்ணால் பதினாறு கிலோ விழுகுது.
ஆயிரம் ரூபாய் கணக்கு தான் போட முடியுமா?
ஆமாம், அப்படியே போடுங்க.
அதுக்கு குறைச்சி போட முடியாதா? கறி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தானே விக்கி,
வெள்ளாடு இல்லைண்ணே, செம்மறினா சொல்லலாம், குறைக்கலாம். வெள்ளாடு குறைக்க முடியாதுல்ல, குறைக்க முடியாது.
குறைக்க முடியாது. சரி, இதுக்கு பல்லு எத்தனை?
அது போல் ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
ஆமாம்,
இதுல ஆட்டுக்குன்னா செலக்ட் பண்றது எப்படி பார்த்து வாங்குனீங்க?
வீரியமாக இருக்குல்ல, நல்லா கலராக இருக்கு, வீரியமாக இருக்கு.
ம் அது நல்ல கலரா இருக்கு, வீரியமா இருக்கு.
ம்,
ரைட். எவ்வளவு ஆடுகள் கிடக்கு?
ஆடு நிறையா இருக்குண்ணே.
நிறைய கிடக்கு. எத்தனை ஆடு இருந்தா ஒரு ஆள் கிடா வாங்கி வச்சுக்கலாம்
வளர்ப்பு கிடைக்கா வீட்டுக்கு சொல்றீங்களா?
வீட்டுக்கு?
வீட்டுக்கு ஒரு அஞ்சு ஆடு போகணும். அஞ்சு ஆடு.
அஞ்சு அஞ்சு ஆடுக்கு ஒரு கிடா.
ஆ அவ்வளோதான்.
ம், சரியா இருக்கும்ண்ணா.
சரி, அதான் கரெக்டாக டைமிங்கே விரட்ட ஆரம்பிக்கும்.
சரி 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 சரி. ஆடு வளர்ப்புல என்னென்ன லாபம் சுருக்கமா ஒரு வார்த்தையில சொல்லுங்க.
ஆடு வளர்க்குறதுல என்ன லாபம்னா வளர்ப்பு தான் லாபம். நம்ம எப்படி வளர்க்குறோமோ அதை பொறுத்து தான் எதுவுமே அமையும்.
ஒரு இருபது ஆடு வச்சிருந்தா எவ்வளவு கிடைக்கும்?
அதெல்லாம் விலை அது இது வெள்ளாடு வச்சுருந்தா வருஷத்துக்கு ஒரு ரெண்டு லட்சம் அப்படின்னு தெரிஞ்சு பார்க்கலாம்.
வெள்ளாடு இருபதுலையா?
ஆமாம், இருபதுலேயே பார்க்கலாம்.
நீங்க பாத்திருக்கீங்க?
குட்டி குட்டிலே காசுண்ணே, ஆடு காசு கிடையாதுண்ணே, குட்டிலே தான் காசு.
ஆ, குட்டி, அதுல இருந்து வர்ற குட்டி.
ஒரு குட்டி, ஆமாம், அந்த அந்த ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்க ஐயாயிரம் ரூபா.
ம், குட்டி என்ன விலைண்ணா?
குட்டி தான் காசு.
நாற்பது. அடேங்க அப்பா, அரை லட்சத்துக்கு பத்தாயிரம் ரூபா தான் குறை. இது அதோட குட்டி தானா? குட்டி ரெண்டு குட்டி. என்ன குட்டி? பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடா குட்டி, கிடா குட்டி ரெண்டும் கிடாய்.
ரெண்டுமே கிடாவா? இந்த இது வளர்ந்துருக்கதை பார்த்தா அடுத்து சென்னையா இருக்குமே.
ஆமாம், ஆடு சின்னதான்.
ஆஹ், இந்த சந்தையில இவ்வளவு ஆடுகள் இந்த இதை தேர்ந்தெடுக்கான காரணம் என்ன?
ஆடு நல்லா இருக்கு.
ஆடு நல்லா இருக்குன்னாலும் அமௌண்ட் பெருசா இருக்க,
அமௌண்ட்டை பற்றி ஒன்றும் இல்லை, நம்ம வளர்த்து தான் அமௌண்ட் பார்க்கணும்.
எடுத்துடலாமா? அப்படி நாற்பதாயிரத்தை நம்ம எடுத்துடலாமா?
எடுத்துடலாம்.
எப்படி எவ்வளவு நாள் ஆகும் இந்த நாற்பதாயிரத்து?
இது மூணு மாதத்துல குட்டி முப்பது ரூபாய்க்கு விற்று போகும்.
மூணு மாசத்துல குட்டி முப்பது. ரொம்ப கம்மியான டைமா சொல்ற மாதிரி இருக்க.
இல்லை, மூணே மாதத்துல விற்கும்.
வித்துருவீங்களா?
ஆ
ம், அனுபவம் இருக்கா அப்படி?
ஆமாம்.
ஏன்னா பெரிய அமௌண்டா இருக்கா, அதான் கேட்க சந்தேகத்துல இருக்கேன்.
இல்லை இல்லை, முப்பது ரூபாய்க்கு பதினஞ்சு ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு ஓடிடும்.
ஓடிரும். அடுத்து குட்டி போட்டுரும். அடுத்து ஆடு என்ன முதல்ல எவ்வளவு சொன்னாங்க அப்போ வியாபாரி?
ஆமாம் ஆமாம் ஆமாம். முதல்ல நாற்பத்தெட்டு ரூபா சொன்னான்.
நாற்பத்தெட்டு. சரி.
ஆமாம், நாற்பது ரூபான்னு முடித்தோம்.
ம் ம் ரெண்டையும் சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ரெண்டாயிரத்தி ஐநூறு தான். இந்த பேர்.
வேற வேற ரெண்டையும் சேர்த்து எவ்வளவு?
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. எதுக்கு இந்த குட்டி? மாடு கிடக்கா? ஆடு வச்சிருக்கியா?
ஆடு தான்.
ஆட்டுல ஆட்டு பல்ல இதுல கொண்டு சேர்த்து விட்டுருவியோ? ஆ, கடையில வாங்கி கொடுக்கணுமா?
கடையில் வாங்கினா டப்பாவில்
குட்டிக்கு மூணு மடங்கு ஆயிரமால செலவு. பரவாயில்லையா?
அது விற்கல எல்லாத்தையும்.
விற்கவே இல்லை, எல்லாத்தையும் எடுத்துருவான். மூணும் சேர்த்து என்ன விலை?
மூணும் சேர்த்து இன்னைக்கு விலைவாசி ரொம்ப கூட முப்பத்தி ரெண்டு.
என்னைக்காட்டும் ஒரு நாள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, இன்னைக்கு சௌரியமா வாங்கிட்டேன்னு சொல்லுவீங்களா?
இன்னைக்கு என் மேல ஒரு பெரிய தப்பு இருக்கு, கொஞ்சம் லேட்டா வந்துட்டேன் நான். அங்க சந்தையே முடிஞ்சு போச்சு நம்ம வந்ததுல, ரொம்ப லேட் ஆக்கிட்டேன்.
சரி.
நான் வழக்கமா சந்தையில பதினோரு மணி வரைக்கும் குட்டி கிடைக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ சரி.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஏழரை எட்டு மணிக்கு வந்தேன்.
ஆ
வரும்போது அங்க எல்லாம் கடா பூரா வித்துட்டு பூரா ஆடா நிக்கி. இன்னைக்கு இன்னைக்கு சூழ்நிலைக்கு வாங்கி ஆகணும், நாளைக்கு காலையில கடை போடணுமேங்கிற கட்டாயத்துல வாங்கினால விலை குடிச்சிருக்கு.
சரி. எவ்வளவு? இருபத்தி ஏழா?
ஒரு வழி இல்லாம தான் பிடிச்சது முப்பத்தி ரெண்டுங்கலாம் இன்னைக்கு பிடிச்சது சூழ்நிலை.
முப்பத்தி ரெண்டா?
ஆமா, இப்ப கட்டாயத்துல பிடிச்சிட்டு போறேன்.
இடமே
இன்னைக்கு நாளைக்கு கடை போடணும் கட்டாயத்துல பிடிச்சிருக்கேன்.
முப்பத்தி ரெண்டுன்னா எடையும் அவ்வளவுதானே இருக்கும்.
ஆஹ் முப்பது கிலோ தான் இருக்கும் இடையும்.
ம்
ஆமா, அந்த கட்டா சொல்றேன், இன்னைக்கு சூழ்நிலை நம்ம மேல உள்ள தப்புக்கு இது ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி.
ம்
இன்னைக்கு வந்து குட்டி வந்து இல்ல, உள்ள இருக்கிற குட்டியில நல்ல குட்டியா பார்த்து செலக்ட் பண்ணி பிடிக்கணுங்கிறதுனால கட்டாயத்தின் பேர்ல பிடிச்சிருக்கு.
ம்
சரி, எப்படி நம்ம ஆளுக்கு தானே சாப்பிட்டு போறாங்க, மிச்ச நாள் ஒரு நாள் குட்டி கம்மியா தருவாங்க, அன்னைக்கு பாத்துக்கிடுவோம், அவ்வளவுதானே.
உங்களுமே ஆள் தான் சந்தைக்கு தேவை.
ஆமா, எல்லாம் நமக்கு நல்லது தானே.
எவ்வளவு உருப்படிகள் வாங்கணும்னு வந்தீங்க, எவ்வளவு வாங்கியிருக்கீங்க? நிறைய வாங்கின மாதிரி இருக்கா? குட்டி தாய் சின்ன சின்ன குட்டிலாம் வாங்கின மாதிரி இருக்கேன். மொத்தம் எத்தனை உருப்படி கிடக்குதுல?
ஆமாம், ஒரு ஒரு பதிமூணு பதினாலு.
பதிமூணு உருப்படி. பெரிய அமௌண்ட் பெருசா இருந்திருக்குமே. எவ்வளவு ஆச்சு பதிமூணு உருப்படி?
முப்பத்தஞ்சு ரூபா கிட்ட.
முப்பத்தஞ்சு. என்ன மொத்தமா வாங்கியிருக்கீங்களே? என்ன பண்ண என்ன வைக்க போறீங்களா வளர்க்குறதுக்கு?
வளர்க்கறதுக்கு.
இந்த மாதிரி குட்டிகளை வாங்கியிருக்கீங்களே, அதாவது ஒண்ணு கூட ஒண்ணு போல இல்ல, எல்லாமே கீழே மேல கீழே மேல இருக்கு.
ஆமாம்,
ஆ, எப்படி இதை வளர்ப்பீங்க? எப்படி விற்பனை கொண்டு வருவீங்க? எல்லாம் பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
ஏ எல்லாரும் எல்லாம் மிக்சிங் தான்.
எல்லாம் மிக்சிங்ல தான் கிடக்கு. ரைட், நல்லா பிடிச்சிருக்கீங்க. சைஸ் வாரியா. இது ரெண்டும் ஒரு தாய் பிள்ளையா?
ஆமாம்,
இது ரெண்டும் ஒரு தாய் பிள்ளை. அது சென்னையா இருக்கா?
அது சின்ன.
சென்னை. ரைட், சூப்பரா பிடிச்சிருக்காங்க.